வியாழகுரு பகவான் போற்றி ஓம் அன்ன வாகனனே போற்றி ஓம் அங்கிரச புத்திரனே போற்றி ஓம் அபய கரத்தனே போற்றி ஓம் அரசு சமித்தனே போற்றி ஓம் அயன் அதிதேவதயனே போற்றி ஓம் அலைவாயில் அருள்பவனே போற்றி ஓம் அறிவனே போற்றி ஓம் கதிபதியே போற்றி ஓம் அறக்காவலே போற்றி ஓம் அரவகுலம் காத்தவனே போற்றி ஓம் ஆண் கிரகமே போற்றி ஓம் ஆணவ போற்றி ஓம் இந்திரன் பிரத்யதி தேவதையனே போற்றி ஓம் இருவாகனனே போற்றி ஓம் ஈசனருள் பெற்றவனே போற்றி ஓம் ஈரன் பவனே போற்றி ஓம் உதித்தியன் சோதரனே போற்றி ஓம் உபகிரகமுடையவனே போற்றி ஓம் என்பரித்தேரனே போற்றி ஓம் எளியோர் காவலே போற்றி ஓம் அவனே போற்றி ஓம் ஏடேந்தியவனே போற்றி ஓம் கருணை உருவே போற்றி ஓம் கற்பகத் கற்பகத்தருவே போற்றி ஓம் கடலை விரும்பியே போற்றி ஓம் கமண்டல போற்றி ஓம் களங்கமிலானே போற்றி ஓம் கசன் தந்தையே போற்றி ஓம் கந்தனருள் பெற்றவனே போற்றி ஓம் கடகராசி அதிபதியே போற்றி ஓம் கார் புச்சுவையனே போற்றி ஓம் காக்கும் தேவனே போற்றி ஓம் கிரகாதீசனே போற்றி ஓம் கீர்த்தி அருள்வோனே போற்றி ஓம் குருவே போற்றி ஓம் குருபரனே போற்றி ஓம் குணசீலனே போற்றி ஓம் குரு பகவானே போற்றி ஓம் சதுரபீடனே போற்றி ஓம் சஞ்சீவினி அறிந்தவனே போற்றி ஓம் சான்றோனே போற்றி ஓம் சாந்த மூர்த்தியே போற்றி ஓம் சிறுமையழிப்பவனே போற்றி ஓம் சின்முத்திரை ஹஸ்தனே போற்றி ஓம் கராச்சாரியனே போற்றி ஓம் சுப கிரகமே போற்றி ஓம் செல்வமளிப்பவனே போற்றி ஓம் செந்தூரில் உயிந்தவனே போற்றி ஓம் தங்கத்தேரனே போற்றி ஓம் தனுர் ராசி அதிபதியே போற்றி ஓம் தாரை மணாளனே போற்றி ஓம் திரிலோகேசனே போற்றி ஓம் திட்டை போற்றி ஓம் தீ போற்றி ஓம் தூயவனே போற்றி ஓம் துயர் துடைப்பவனே போற்றி ஓம் தெளிவிப்பவனே போற்றி ஓம் தேவகுருவே போற்றி ஓம் தேவரமைச்சனே போற்றி ஓம் தேவர் குலக்காவலனே போற்றி ஓம் நற்குணனே போற்றி ஓம் நல்லாசானே போற்றி ஓம் நற்குரலோனே போற்றி ஓம் நல்வாக்கருள்பவனே போற்றி ஓம் போற்றிம் நலமையருள்பவனே போற்றி ஓம் நாற்றக்கரத்தேரனே போற்றி ஓம் நாற்கோண பீடனை போற்றி ஓம் நாற்கரனே போற்றி ஓம் நீதி போற்றி ஓம் நீதி நூல் தந்தவனே போற்றி ஓம் நேசனே போற்றி ஓம் நெடியோனே போற்றி ஓம் பரத்வாஜன் தந்தையே போற்றி ஓம் பாடியில் அருள்பவனை போற்றி ஓம் பிரகஸ்பதியே போற்றி ஓம் பிரமன் பெயரனை போற்றி ஓம் பீதாம்பரனே போற்றி ஓம் புத்திர காரகனே போற்றி ஓம் புனர்வசுநாதனே போற்றி ஓம் புஷ்பராகம் விரும்பியே போற்றி ஓம் பூரட்டாதிபதியை போற்றி ஓம் பொற்குடையனே போற்றி ஓம் பொன்னாடையனே போற்றி ஓம் பொன்மலர் பிரியனே போற்றி ஓம் பொன்னிரத்வஜனே போற்றி ஓம் மனம் அருள்பவனே போற்றி ஓம் மகவழிப்பவனே போற்றி ஓம் மஞ்சள் வண்ணனே போற்றி ஓம் மமதை மணாளனே போற்றி ஓம் முல்லை பிரியனே போற்றி ஓம் மீனராசி அதிபதியே போற்றி ஓம் யானை வாகனனே போற்றி ஓம் யோக சித்தி சோதரனே போற்றி ஓம் ரவிக்கு உற்றவனே போற்றி ஓம் ருத்ராட்சதாரியே போற்றி ஓம் வடதிசையனே போற்றி ஓம் வடநோக்கனே போற்றி ஓம் வல்லலே போற்றி ஓம் வல்லவனே போற்றி ஓம் வச்சிராயுதனே போற்றி ஓம் வாகீசனே போற்றி ஓம் விசாகநாதனே போற்றி ஓம் வேதியனே போற்றி ஓம் வேகச் சுழலோனே போற்றி ஓம் வேண்டுவன ஈவோனே போற்றி ஓம் ஹ்ரீம் பீஜ மந்திரனே போற்றி ஓம் வியாழனே போற்றி